விஜய்க்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், முதல்ல கேரவனை விட்டு இறங்கி பப்ளிக்கில வர பாருங்க. பவுன்சர் எல்லாம் முதல்ல வச்சுக்காங்க. ஒய் கேட்டகரி இவர் கேட்டாருன்னா சொன்னா அது விஜய்க்கு மைனஸ். மக்களை நெருங்க விடாம பார்த்துப்பாங்க. அண்ணாமலை கேட்டாருன்னா அந்த ஆளுக்கு ஆசை. போலீஸ்ல அவருக்கு கீழே கான்ஸ்டபிள்லாம் சல்யூட் அடிச்சாச்சு, இவர் பல பேருக்கு சல்யூட் அடிச்சாச்சு, நமக்கு சல்யூட் அடிக்க ஒரு 10 பேர் கவர்மெண்ட் கொடுப்பாங்களேங்கிற ஆசை. நான் இது வரைக்கும் வாட்ஸ்அப் கால்ல பேசினவனே கிடையாது. நான் ஏன் வாட்ஸ்அப் கால்ல பேசணும்? என்னை யாராவது ரெக்கார்ட் பண்ணுவாங்க, என்ன ஏதாவது அந்த பயம் தானே பேசணும். நான் அவனை முட்டாள் அப்படின்னு ஒருத்தனை காட்டுறே சொல்றேன்னா அது ஆமாண்டா சொன்னேன், உன்னை முட்டாள் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு போறேன், அவ்வளவுதானே. ஐயோ நானா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ நம்பர் கொடுத்து பாருங்க, உடனே எல்லாரும் லட்சம் பேர் ஃபோன் பண்ணுவாங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எதுக்கும் நம்ம கிட்ட பேசிட்டு விஜயே நம்பர் கொடுத்தா கூட பட்டியா vijay நம்பர் எங்கிட்ட இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கு தான், ஆட்டோகிராஃப் மாதிரி தான். எனக்கு புரியவே இல்லை. ஒரு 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 நான் கூட 2 இஃப்தார் விருந்து கத்துக்கிட்டேன். நானா தான் இதே விபூதி குங்குமத்தோட போனேன். அந்த நோம்பின் முறையை அதை நான் வந்து பாராட்டுறேன், அதை மதிக்கிற மாதிரி போறேன். நான் உடனே அப்படியே நான் முஸ்லீமா மாறி போகணும்னு முஸ்லீமும் நினைக்கல, அவங்க நம்பவும் மாட்டாங்க. நம்ம ஏன் பண்ணணும்? அப்ப சுன்னத் கல்யாணத்துக்கு போறோம்னா என்ன பண்ண முடியும்? இதோ இன்னைக்கு ப்ரோ அப்படின்றார் நம்ம vijay. அவரால் ஒரு இஃப்தார் நோம்ப கூட ஒரு ப்ராப்பரா ஆர்கனைஸா பண்ண முடியும். என்ன பண்ணிருக்கணும்? இஃப்தார் நோன்பு நடத்திருக்கணும். முஸ்லீம் தலைவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கல்ல, கட்சிக்காரங்க நீங்க வராதீங்க, இன்னொரு ஹாலில் போடுங்க. அங்க கட்சிக்காரர்களுக்கு அதோ அவருடைய அட்வைசர் இருக்கார் இல்லையா, பாண்டிச்சேரியில 3-4 சந்தில நின்று ஜெயிச்சாரு புஸ்ஸி ஆனந்த், அவரை வச்சு அங்க நடத்திட்டு இவர் தொப்பி போட்டுக்கிட்டு ஃபுல்லா போட்டு, எனக்கு புரியவே இல்லை. ஒரு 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 நான் கூட 2 இஃப்தார் விருந்து கத்துக்கிட்டேன். நானா தான் இதே விபூதி குங்குமத்தோட போனேன். அந்த நோம்பின் முறையை அதை நான் வந்து பாராட்டுறேன், அதை மதிக்கிற மாதிரி போறேன். நான் உடனே அப்படியே நான் முஸ்லீமா மாறி போகணும்னு முஸ்லீமும் நினைக்கல, அவங்க நம்பவும் மாட்டாங்க. நம்ம ஏன் பண்ணணும்? அப்ப சுன்னத் கல்யாணத்துக்கு போறோம்னா என்ன பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாத்துலயும் நாம நாம மாற முடியாதுங்க. நாம நாம இருக்கணும், ஆனா எல்லாருடையும் அனுசரிச்சு போகணும். அதுதான் சமுதாயம். எங்க பக்கத்து வீடு முஸ்லீம், அதோ எய்த்த வீடு கிறிஸ்டின், இதோ இந்த வீடு கிறிஸ்டின், அப்புறம் அதுக்கு அடுத்த வீடு முஸ்லீம். பிரியாணி எங்கேருந்து வரும்? நான் பிரியாணி சாப்பிட்றேன், எங்க வீட்டுல பிரியாணி சாப்பிட்ற இருக்காங்க, ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு கொடுக்குறேன். ஐயோ பிரியாணி இங்க கொண்டாதீங்க சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அன்பால கொடுக்கப்படுகிறது. எனக்கு பிரியாணி கொடுக்க வசதி இருக்குதுன்னு கொடுக்கல அவங்க. ஏன்னா அவங்க வீடு என்ன விலையோ அதே விலை தான் இந்த வீடு 16 கோடி ரூபாய். அதனால அவங்க வசதிக்காக கொடுக்கும், ஒரு நட்புக்காக கொடுக்கும்போது அதை மதிக்க தெரியும். நான் தான் சொன்னேன், நான் வெஜிடேரியனாக இருந்தா கூட என் பக்கத்துல இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன், அசைவம் என்ன அசைவம் சாப்பிட்றவராக இருந்தாலும் அவர் பக்கத்துல உட்காந்து என்னால இட்லி வடகறி சாப்பிட முடியும்.
அது என் மனோபாவம். பஸ்ல போலியா, வெஜிடேரியன் மட்டும் பஸ்ல இருக்கப்பா, யாராவது ஏப்பம் விட்டா எனக்கு பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அவன் தான் இறங்கி போகணுமே தவிர அவன் மற்றவங்களை சொல்றதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. சமுதாயத்தில் நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து வாழ பழகி அதுல ஃபெயில் ஆயிருக்கோம். அதுல கட்சிக்காரங்களையும் உள்ள விட்டு யார் இவர் போய் இன்வைட் பண்ணாங்களோ அவங்கள உள்ள விட.
சார், இல்ல சார், நான் வெளியே வரல வெளியே வரலன்னு எல்லா கட்சி தலைவர்களும் வந்து விமர்சனம் பண்றாங்க.
ஆமாங்க,
ஆனா வெளியே வந்தாலும் இந்த பிரச்சனை சொல்றாங்க.
அப்ப வெளியில வராத வீட்லயே இருந்துடலாம். நான் என்னங்க, நான் என்ன கேக்குறேன், எம்ஜிஆருக்கு இல்லாத பிரச்சனையா இவருக்கு வந்துடும். எம்ஜிஆர் வந்து ராத்திரி 8 மணிக்கு ஒரு மீட்டிங்க்கு வராருன்னு ஒரு ஊர்ல சொல்லுவாங்க. விடிய காலத்துல 3 மணிக்கு போவார். ஆனால் அந்த 8 மணிக்கு வரேன்னு சொன்ன போது இருந்த கூட்டம் ஒருத்தர் கூட கலையாம 3 மணி வரைக்கும் இருக்கும். அது வேற, அன்றைக்கு இருந்த நடிகர்களுடைய புகழ் வேற. இன்னைக்கு நாமளே பூஸ்ட் பண்ணிக்கிறோம். எந்த நடிகர் இது வரைக்கும் நான் கேட்கிறேன், என்னை விட புதுசா சேர்ந்த நடிகராகட்டும், யாராவது ஒருத்தர் தன் செல்போன் நம்பரை கொடுப்பாரா? நான் கொடுக்குறேன் இல்ல என் செல்போன் நம்பரை. முந்தா நேற்று கூட ஒரு மீட்டிங் 2500 பேர் இருந்தாங்க. 9841023545 இதுதான் என் நம்பர். எதுக்காக நம்பர் கொடுக்குறோம்? உடனே அந்த நம்பரை வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ண போறாங்க? கிடையாது. ஆனா திடீர்னு ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும், அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு சார், நீங்க தான் நீங்க நம்பர் கொடுத்தீங்களா சொன்னா நான் என்ன பண்ண போறேன்? நம்ம மினிஸ்டர் மாசுக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, அவ்வளவுதான் பண்ண போறோம். நீ நம்பர் கொடுத்து பாருங்க, உடனே எல்லாரும் லட்சம் பேர் ஃபோன் பண்ணுவாங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எதுக்கும் நம்ம கிட்ட பேசிட்டு விஜயே நம்பர் கொடுத்தா கூட, பத்தியா vijay நம்பர் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான், ஆட்டோகிராஃப் மாதிரி தான். உடனே ஃபோன் பண்ணி என்ன கேட்பாங்க? அதெல்லாம் சும்மா.
சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்க, எம்ஜிஆர் காலகட்டத்துல வந்து செல்போன்ஸ் எல்லாம் கிடையாது சார். இப்போ வந்து செல்போன்ஸ் தான் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து. ஸோ அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து எல்லாரையும் அனுப்பிச்சு போனாரு. இப்போ வந்து வெளியே வந்தாலும் விஷயம் வெளியே தெரிஞ்சிருக்கு. அதை எப்படி பார்க்கணும் நாங்க?
அதாவது பொது வாழ்க்கையில் ஒருவன் வந்து விட்டால் அவன் நேர்மையாகவும் ஒழுக்கமா வந்தா எதுக்குமே பயப்பட வேண்டாம். நான் இது வரைக்கும் வாட்ஸ்அப் கால்ல பேசினவனே கிடையாது. நான் ஏன் வாட்ஸ்அப் கால்ல பேசணும்? என்னை யாராவது ரெக்கார்ட் பண்ணுவாங்க, என்ன ஏதாவது அந்த பயம் தானே பேசணும். நான் அவனை முட்டாள் அப்படின்னு ஒருத்தனை காட்டுறே சொல்றேன்னா அது ஆமாண்டா சொன்னேன், உன்னை முட்டாள் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு போறேன், அவ்வளவுதானே. ஐயோ நானா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தவிர வந்து எல்லா கேஜெட்டுக்கும் நீங்க பயந்தா இன்னைக்கு நீங்க எந்த லைன்ல பேசினாலும் வேற ஒருத்தர் போனை வாங்கி பேசினால் கூட நம்ம பேசுற பேச்சுக்கள் அனைத்தும் 4 வருஷம் இல்ல 5 வருஷம் அந்த செல் கம்பெனியில இருக்கும். தெரிஞ்சு வச்சுக்காங்க. அதெல்லாம் வாட்ஸ்அப் எல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியாது, அது பண்ண முடியாது. வாட்ஸ்அப் ஏன் ரெக்கார்ட் பண்ண முடியாது? வாட்ஸ்அப் கால் போட்டு பக்கத்துல இன்னொரு போனை வச்சுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டா பண்ண முடியாதுன்னு கிடையாது. டெக்னாலஜி மாறி போச்சு. நாம நேர்மையா இருந்துட்டா பயப்பட வேண்டிய வந்து vijay வந்து என்னோட ரொம்ப, என்னோட இப்ப 50 வயசு ஆச்சு அவருக்கு, ஆச்சு, என்னோட 25 வயசு சின்னவர். ஓகே, vijay அப்பா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. விஜய்க்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், முதல்ல கேரவனை விட்டு இறங்கி பப்ளிக்கில வர பாருங்க. பவுன்சர் எல்லாம் முதல்ல வச்சுக்காரு. ஒய் கேட்டகரி இவர் கேட்டாருன்னா சொன்னா அது விஜய்க்கு மைனஸ். மக்களை நெருங்க விடாம பார்த்துப்பாங்க. அண்ணாமலை கேட்டாருன்னா அந்த ஆளுக்கு ஆசை. போலீஸ்ல அவருக்கு கீழே கான்ஸ்டபிள்லாம் சல்யூட் அடிச்சாச்சு, இவர் பல பேருக்கு சல்யூட் அடிச்சாச்சு, நமக்கு சல்யூட் அடிக்க ஒரு 10 பேர் கவர்மெண்ட் கொடுப்பாங்களேங்கிற ஆசை. அண்ணாமலை என்ன நேர்மையானவர், நான் நேர்மையானவன்கிறார். அப்புறம் எதுக்கு செங்கல் சூளையில போய் ரைடு வந்தது? அவங்க உறவு வர செங்கல் சூளையில அதெல்லாம் சும்மா.